Hi, Lights Camera Science Tamil YouTube சேனல்ல நீங்க இப்ப பார்க்க போற video series programming for everyone, learn to think like a coder. இந்த வீடியோ சீரீஸை நான் உருவாக்குனதுக்கு மெயினா ரெண்டு காரணம் இருக்கு. First, machine learning, artificial intelligence, cyber செக்யூரிட்டின்னு ரொம்ப வேகமா முன்னேறிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் வெறும் ஒரு சப்ஜெக்டா மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கில்லா பார்க்கப்படுது. எந்த அளவுக்குன்னா, நீங்க ஒரு கம்ப்யூட்டர் Science ஸ்டூடெண்டா இருந்தா மட்டும் ப்ரோக்ராமிங் கத்துக்கிறத தாண்டி நீங்க எந்த இண்டஸ்ட்ரியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ப்ரோக்ராமிங் கத்துக்கிட்டா உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ரெண்டாவது விஷயம், ப்ரோக்ராமிங் கத்துக்கிறது வெறும் நிறைய புக்ஸ் படிச்சு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் எடுத்து அதை பத்தின இருக்க எல்லா விஷயத்தையும் படிச்சு மட்டும் அந்த ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் வரதில்லை. ப்ரோக்ராமிங்க்கு முக்கியமான ஒரு ஸ்கில் என்னன்னா Logical thinking. அதாவது கம்ப்யூட்டர் எப்படி யோசிக்குமோ நம்ம அப்படி யோசிக்க கத்துக்கணும். அது தெரிஞ்சதுன்னா எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜா இருந்தாலும் அந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜை வெறும் ஒரு டூலா நம்ம யூஸ் பண்ணி நமக்கு எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நம்ம கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கால என்ன செயல்படுத்தணும்னு நினைச்சாலும் நம்மளால அதை எக்ஸ்பர்ட்டா செயல்படுத்த முடியும். இந்த ரெண்டு விஷயத்த மைண்ட்ல வச்சு கிரியேட் பண்ணதுதான் இந்த வீடியோ சீரீஸ். நம்ம கண்டென்ட்குள்ள இறங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ சீரீஸ்ல இருந்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்றதுன்னு நான் சொல்லிடுறேன். பிளஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டான்றதையும் நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி இது ஒரு கோர்ஸோ இல்ல ஒரு லெக்சரோ கிடையாது. ஸோ தியரி, கான்செப்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்காது. அதுக்கு பதிலா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங் கத்துக்கிறதுக்கு நம்ம என்ன அப்ரோச் எடுக்க போறோம்னா, நம்ம ஒரு கேம் கிரியேட் பண்ண போறோம். அந்த கேமை கிரியேட் பண்ணும்போது ஒவ்வொரு படியில ஒரு ப்ரோக்ராமிங் கான்செப்ட், சின்ன சின்னதா ஒரு ப்ரோக்ராமிங் கான்செப்டை யூஸ் பண்ணி இந்த கேமை நம்ம உருவாக்க போறோம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது வெறும் ப்ரோக்ராமிங் மட்டும் கத்துக்காம அதை செயல்படுத்துறதுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம யோசிச்சு லாஜிக்கல் திங்கிங் ஸ்கில்ஸையும் சேர்த்து டெவலப் பண்றோம். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த கேமை டெவலப் பண்றதுக்கு நமக்கு ஒரு சில மேத்தமேட்டிக்கல் கான்செப்ட்ஸ் அண்ட் ப்ரோக்ராமிங் இல்லாத ஒரு சில கம்ப்யூட்டர் Science கான்செப்ட்ஸையும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த வீடியோல நீங்க கத்துக்க போற ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் உங்களோட ஃபியூச்சர் ப்ரோக்ராமிங் ஜேர்னிக்கு ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா அமையும். கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், இது ஒரு லாங்குவேஜ் ஸ்பெசிபிக் கோர்ஸ் கிடையாது. நம்ம ஜாவாஸ்கிரிப்ட்னு ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி தான் ப்ரோக்ராமிங் கத்துக்க போறோம். இருந்தாலும் இது ஜாவாஸ்கிரிப்டை கத்துக்கிறதுக்கான ஒரு வீடியோ கிடையாது. இந்த வீடியோல கத்துக்கிற ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸ் தான் முக்கியம். அந்த ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி ஜாவாஸ்கிரிப்ட் மட்டும் இல்லாம எந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜா இருந்தாலும் அதை கத்துக்கிட்டு ப்ரோக்ராமிங்கை உங்களால எஃபெக்டிவா செயல்படுத்த முடியும். அந்த ப்ரோக்ராமிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்றது தான் இந்த வீடியோவோட இன்டென்ஷன்.
இப்ப ஸ்கிரீன்ல நீங்க பாக்குற இந்த கேமை தான் நம்ம உருவாக்க போறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கேம் தான். ஆனா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் இதை பார்த்தா இந்த கேம் என்னன்னு. இந்த கேம் உருவாக்குறதுக்கு ஸ்கிரீன்ல உங்க கண்ணுக்கு என்னெல்லாம் தெரியுதோ, என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் கம்ப்யூட்டர்ல நம்ம உருவாக்கணும். ஃபர்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரியிற இந்த கிரே சர்க்கிள்ஸ் அதை நம்ம கிரியேட் பண்ணணும். இந்த கிரே சர்க்கிள்ஸை லெஃப்ட்ல இருந்து ரைட் மூவ் பண்ண வைக்கணும். அப்புறமா நம்ம இந்த ரெட் சர்க்கிளை கிரியேட் பண்ணணும். இந்த ரெட் சர்க்கிள் தான் நம்ம பிளேயர் சர்க்கிள். இந்த பிளேயர் சர்க்கிள் தான் நம்ம கீபோர்ட்ல ஆரோ கீஸ் பிரஸ் பண்ணும்போது மூவ் ஆகுது. அடுத்தது மேல தெரிகிற இந்த லெவல் பாரை நம்ம கிரியேட் பண்ணணும். இது வரைக்கும் கேம்ல இருக்க வேண்டிய எல்லாத்தையும் நம்ம உருவாக்கிட்டோம். இப்ப கேம்குள்ள ஒரு லாஜிக் கொடுக்கணும். வின் பண்றது எப்படி, லூஸ் பண்றது எப்படி, அதுதான் கேமுக்கு ஒரு சுவாரஸ்யமே கொடுக்குது. எப்பெல்லாம் நம்மளோட பிளேயர் சர்க்கிள் ஒரு ஒயிட் சர்க்கிளை டச் பண்ணுதோ ஸ்கிரீன் ரெட் ஆகுது. எப்போ நம்மளோட பிளேயர் சர்க்கிள் சக்சஸ்ஃபுல்லா ஸ்கிரீனோட மேல் பகுதியை கடந்துருச்சோ அப்போ ஸ்கிரீன் கிரீன் ஆகணும். ஏன்னா அப்ப நம்ம கேமை ஜெயிச்சிட்டோம். என்னெல்லாம் பண்ணணும்ன்றத நம்ம லிஸ்ட் பண்ணிட்டோம். இப்ப நம்ம கொடுத்த லிஸ்ட அப்படியே கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லி இதை எனக்கு ஸ்கிரீன்ல உருவாக்குன்னு சொல்லணும். ப்ரோக்ராமிங்ன்றதும் அவ்வளவுதான். நம்மளுக்கு ஒரு டாஸ்க் இருக்கு, நம்ம ஒரு விஷயத்தை செயல்படுத்தணும் இல்ல ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னா அதுக்கான வேலைகளை, அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்ன்றத கம்ப்யூட்டருக்கு புரியுற மாதிரி கம்ப்யூட்டரோட லாங்குவேஜ்ல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸா அந்த கம்ப்யூட்டருக்கு சொல்றது தான் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்.